சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் முந்நூறு தமிழக அரசே கொடுக்கிறது. அது யார் யாருக்கு என்று சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரேஷன் கடைகள் மூலமாக மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தமிழக அரசு எவ்வளவு தொகை செலவு செய்கிறது என உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இங்கே பார்ப்போம். தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு கோடிக்கு மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளன. அந்த வகையில் ஒன்று புள்ளி ஒன்று கோடி பேர் அரிசி அட்டை வைத்திருக்கிறார்கள். அடித்தட்டு மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு பாலமாக இருப்பவை ரேஷன் கடைகளும் ரேஷன் கார்டுகளும் தான். அந்த வகையில் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இலவசமாக அல்லது மானிய விலையில் நேரடியாக மக்களிடம் கொடுத்து சேர்க்கும் பெரும் பணியை ரேஷன் கடைகளும் ரேஷன் ஊழியர்களும் செய்து வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு கோடிக்கு மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளன. இவர்களில் ஒன்று புள்ளி ஒன்று கோடி பேர் அரிசி அட்டை வைத்திருக்கிறார்கள். நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு தமிழக அரசு மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி, இதில் ஐந்து கிலோ வரை கோதுமை இருக்கலாம், இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு உணவு பாதுகாப்பு சட்டப்படி இந்த அரிசியை தமிழகத்திற்கு வழங்குவது குறிப்பிடத்தக்கது. இதனால் அரிசியை தவிர சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு ஆகியவும் மானிய விலையில் வழங்கப்படுகிறது. இதற்கான முழு செலவையும் தமிழக அரசு ஏற்கிறது. குறிப்பாக மார்க்கெட் விலையில் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும் சர்க்கரையை கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் விலையில் மாதந்தோறும் இரண்டு கிலோ ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தமிழக அரசு வழங்குகிறது. மார்க்கெட் நிலவரப்படி நூற்றி ஐம்பது ரூபாயை வரை விற்கப்படும் ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்படுகிறது. மார்க்கெட் விலையில் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரை விற்கப்படும் துவரம்பருப்பு ரேஷன் கடைகளில் முப்பது ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் பார்த்தால் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்தில் சர்க்கரை மூலமாக ஐம்பது ரூபாய், துவரம்பருப்பு மூலமாக நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், பாமாயில் மூலமாக நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் என முன்னூறு ரூபாய் வரை தமிழக அரசு மாதந்தோறும் வழங்குகிறது.
அந்த வகையில் தமிழகம் முழுக்க மொத்தம் முப்பத்தி ஐந்து ஆயிரம் ரேஷன் கடைகள் இருக்கின்றன. ரேஷன் பொருட்களை மாதம் மாதம் வழங்குவது மட்டுமல்லாமல் பொங்கல் உள்ளிட்ட பண்டிகைகளை ஒட்டி அரசு வழங்கும் சிறப்பு தொகுப்புகளை வழங்குவது, அரசு ரொக்கமாக வழங்கும் நிதியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது ஆகிய பணிகளையும் இந்த ரேஷன் கடைகள் செய்கின்றன. இதற்காக எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த ரேஷன் கடைகள் மூலமாகவே அமல்படுத்தப்படும் திட்டங்களை அனைத்து மக்களை நேரடியாக போய் சேர் சேர்கின்றன. இதனால் ரேஷன் கடைகளில் நவீன எடை மிஷின் உள்ளிட்ட வசதிகளை செய்யப்பட்ட பிறகுதான் முறைகேடுகள் பெருமளவில் குறைந்து இருக்கின்றன. தற்போது ஒவ்வொரு குடும்பத்தினரும் பொருட்கள் வாங்கியதும் அவர்கள் வாங்கிய பொருட்களை விவரம், விலை ஆகியன உடனடியாக குறைந்த களவாக அவரவர் மொபைல் போனுக்கு வந்துவிடுகிறது. எனினும் கிராமங்களில் அறிவிக்கப்பட்ட நாட்களில் முறையாக ரேஷன் கடைகளை திறக்காமல் இருப்பது, பச்சரிசி, கோதுமை உள்ளிட்ட பொருட்களை அனைவருக்கும் உரிய முறையில் வழங்காமல் இருப்பது உள்ளிட்ட புகார்கள் இருக்கின்றன. அவற்றையும் சரி செய்தால் போதும், விநியோகத்துறை இன்னும் சிறப்பு பெறும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தீபாவளி போனஸ் அறிவிப்பு. தமிழக அரசு ஊழியர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பிரிவு ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. தீபாவளியை முன்னிட்டு இந்த போனஸ் அறிவிப்பு வெளியிடப்பட்டு உள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியம், அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாரிய கழகம், தமிழ்நாடு வளத்துறை உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறை ஊழியர்களுக்கு இந்த போனஸ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. அந்த வகையில் தீபாவளியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் போனஸ் வழங்கப்படும். அதன்படி இந்த ஆண்டும் அரசு சார்பாக போனஸ் அறிவிக்கப்பட்டு உள்ளது. இரண்டு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ஊழியர்களுக்கு மொத்தமாக இந்த போனஸ் வழங்கப்படும். உபரித்தொகை இல்லாத பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எட்டு புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதம் வரை போனஸ் வழங்கப்படும். இருபது சதவீதம் போனஸ் வழங்க ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இருபது சதவீதம் ஊதியம் மற்றும் கருணை தொகை போனஸாக வழங்கப்படும். நிரந்தர பணியாளர்கள் குறைஞ்சபட்சம் ரூபாய் எட்டாயிரத்தி நானூறு மற்றும் அதிகபட்சம் ரூபாய் பதினாறாயிரத்தி எட்நூறு போனஸாக பெறுவார்கள் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தீபாவளிக்கு முன்பாக அகவிலைப்படி உயர்வு தொடர்பான அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படியானது மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு மத்திய அமைச்சரவையில் ஒப்புதலுக்கு பிறகு ஜூலை ஒன்று முதல் பின் தேதியிட்டு அமலுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. தமிழக அரசு இதே அளவு அகவிலைப்படியை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. ஆகையால் இந்த ஆண்டும் அகவிலைப்படியானது உயர்வு வருவது இது இரண்டாவது முறையாகும் என்று சொல்லப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் இரண்டு சதவீத உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது அகவிலைப்படியானது அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூணு சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தது. இதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு அக்டோபரில் மூன்று சதவீத அகவிலைப்படியானது உயர்வு வழங்கப்பட்டது என்று குறிப்பிடத்தக்கது. இதனால் அகவிலைப்படியானது அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்தின் தாக்கத்தை ஈடு செய்வதற்காக வழங்கப்படுகிறது. இந்த மாதத்துக்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை ஊழியர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் புதிய உயர்வு காரணமாகவே அடிப்படை சம்பளமானது ரூபாய் அறுபதாயிரம் உள்ள ஊழியருக்கு மார்ச் மாத உயர்வுக்கு பிறகு கிடைத்த ரூபாய் முப்பத்தி மூவாயிரம் அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு என்பது ஊழியர்களுக்கு அப்படி பிரதிபலிக்கும் என்பதை பார்ப்போம். ஒரு ஓய்வூதியதாரரின் அடிப்படை ஓய்வூதியம் பொறுத்தவரை ஒன்பதாயிரமாக இருந்தால் தற்போது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படி அடிப்படையில் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிடைக்கிறது. மொத்தமாக பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பெறுவார்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.